வெண்முரசு
முதற்கனல் 40. பகுதி 8. வேங்கையின் தனிமை. வாசிப்பது சந்தீப். கிருஷ்ண துவைபாயன வியாசர் வந்து அரண்மனையில் தங்கியிருந்த நாட்களில் பீஷ்மர் அரண்மனைக்கு அருகிலேயே செல்லவில்லை. அப்போது அவர் அஸ்தினபுரிக்கு அருகே இருந்த குறுங்காட்டில் தன் மாணவர்களுடன் தங்கியிருந்தார். அவருக்கு ஒற்றர்கள் தகவல்களை அளித்துக் கொண்டே இருந்தனர். மூன்றாம் நாள் சிவை கண்விழித்துப் பார்த்தபோது மஞ்சத்தில் வியாசர் இல்லை என்று கண்டு அதை பேரரசியிடம் சென்று சொன்னாள். அவர்கள் வியாசரை 3 நாட்கள் தேடினார்கள். அவர் நகர் நீங்கிச் சென்றதைக் கண்டதாக எல்லைப்புற ஒற்றன் ஒருவன் வந்து சொன்னதும் தேடுவதை விட்டுவிட்டார்கள். பீஷ்மர் சூதரிடம் வியாசர் பேரரசியிடம் சொன்னதென்ன என்று கேட்டு வரச் சொன்னார். வியாசர் அம்பிகை கண்களை மூடிவிட்டதாகவும் அம்பாலிகை வெளுத்துவிட்டதாகவும் சொன்னதாக சூதர் சொன்னார். பீஷ்மர் நிம்மதியிழந்து தலையை அசைத்தார். மூன்றாவதாக சிவை என்ற சூதர்குலப் பெண் வியாசருடன் இருந்ததாகவும் அவள் மட்டுமே நிலவை நோக்கியதாகவும் வியாசர் சொன்னதைக் கேட்டபோது அவர் தாடியை நீவும் கரத்தை நிறுத்தி அவள் யார் என்றார். அவள் லோமஹர்ஷன் வழிவந்த சுபைக்கும் லோமசர் வழிந்த வந்த பீதருக்கும் பிறந்தவள் என்றதும் புன்னகை புரிந்தார்.
அரசிகள் கருவுற்ற செய்தி அவருக்கு பிரியதர்சினியின் கரையில்தான் வந்து சேர்ந்தது. மருத்துவர்களையும் சூதர்களையும் வரவழைத்து அன்னையர் நலனை விசாரித்தார். அரச மருத்துவச்சியான ரோகிதை 3 பேரின் கருவும் 3 வகை என்றாள். அம்பிகையின் கரு கரிணிகர்ப்பம் என்றாள். யானை மதத்தின் வாசனை அவளில் இருந்து எழுகிறது. வயிறு மிகவும் பெருத்து இடப்பக்கமாக சரிந்து இருக்கிறது. விலாவில் அணில் கோடுகள் போல சருமத்தில் வரிகள் உள்ளன. வயிற்றின் எடை தாங்க முடியாமல் அவள் இருகைகளையும் ஊன்றி எழுகிறாள். அவள் குதிகால்களில் நரம்புகள் புடைத்திருக்கின்றன. கால்களில் வீக்கமும் மூட்டில் வலியும் இருக்கிறது. அவள் வாயில் அமில வாசனை வீசுகிறது. அவளுடைய முலைக்கண்கள் ஊமத்தைப் பூவின் குவளை போல மிகப் பெரிதாகி நீண்டிருக்கின்றன. இருமுலைகளும் பெருத்து அவற்றில் இடமுலை மிகப் பெரிதாகி விலகியிருக்கிறது. அவள் கண்கள் மஞ்சளோடி முகம் வெளுத்திருக்கிறது. கழுத்து கருமை கொண்டு உதடுகள் கனத்திருக்கின்றன. கன்னங்களிலும் உதடுகளுக்கு கீழும் கரும்புள்ளிகள் உள்ளன. இமைகள் வீங்கி கண்களுக்கு கீழே நிழல் விழுந்திருக்கிறது. முன்னெற்றி மயிர் உதிர்ந்து கொண்டிருக்கிறது. அவள் கனவுகளில் யானைகள் வந்து கொண்டிருக்கின்றன. மகாபலசாலியான ஆண் குழந்தையை அவள் பெறப்போவது உறுதி.
இரண்டாம் அரசி மிருககர்ப்பம் கொண்டிருக்கிறாள் என்றாள் ரோகிதை. அவள் உடலில் இருந்து கஸ்தூரி வாசனை வீசுகிறது. அவள் கலைமானைப் போல எப்போதும் திடுக்கிடும் தன்மையும் அடிக்கடி மயிர்கூச்செறிதலும் கொண்டிருக்கிறாள். அவள் வயிறு மிதமாக பருத்து வலப்பக்கமாக சரிந்திருக்கிறது. வலக்கையை ஊன்றி எழுகிறாள். வயிற்றருகே விலாவில் வெள்ளரிக்காயின் கோடுகள் போல வரிகள் விழுந்திருக்கின்றன. அவள் கால்கள் ஆம்பல்கள் போல குளிர்ந்திருக்கின்றன. அவள் வாய்க்குள் பசுந்தழை வாசனை வீசுகிறது.
அம்பாலிகையின் வலது முலை பெரிதாகிச் சரிந்திருக்கிறது. காம்புகள் நீலோத்தலத்தின் புள்ளிவட்டம் போல நீண்டிருக்கின்றன. கண்கள் வெளுத்து இமைகள் சற்று வீங்கியிருக்கின்றன. அவள் இரு காதுகளுக்கு மேலும் தலைமயிர் உதிர்கிறது. அவள் மணிக்கட்டில் நீல நரம்புகள் தெரிகின்றன. அவள் மான்களையும் வெள்ளைநாரைகளையும் கனவு காண்கிறாள். மென்மையான இயல்பு கொண்ட அரசகுமாரனை அவள் பெறுவாள். சூதர்குலத்து அரசி அதிகற்பம் கொண்டிருக்கிறாள். அவளிடம் பசும்பாலின் வாசனை எழுகிறது. அவள் பசுவைப் போல அமைதி கொண்டவளாகவும் நீரோடிய நீலவிழிகளில் கனவுகள் நிறைந்தவளாகவும் இருக்கிறாள். அவள் வயிறு சற்றே பெருத்து முன்னால் சரிந்திருக்கிறது. விலாவில் புதுமழைக்குப் பின் மணல் தீற்றல் போல கோடுகள் தெரிகின்றன. முன்பக்கம் கையூன்றி எழுகிறாள். அவள் கைகளும் கால்களும் வேள்வி நடந்த நான்காம் நாள் வேள்வி குண்டத்துச் செங்கல் போல இளவெம்மை கொண்டிருக்கின்றன. அவள் வாயில் புனுகின் வாசனை எழுகிறது.
சிவையின் இரு முலைகளும் சமமாகச் சரிந்துள்ளன. முலைக்கண்கள் நீலச்செண்பகம் போல நீண்டிருக்கின்றன. பசுவைப் போல எப்போதும் ஒலிகளுக்கு செவிகூர்ந்தபடி சென்ற நினைவுகளை அசை போட்டபடி படுத்திருக்கிறாள். கண்கள் செவ்வரியோடு இருக்கின்றன. அவள் உச்சிவகிட்டில் மயிர் உதிர்கிறது. மேலுதடு தடித்திருக்கிறது. அவள் சிவந்த தாமரை மலர்களைக் கனவு காண்கிறாள். ஞானமுள்ள மைந்தனை அவள் பெறுவாள்.
ரோகிதை பரிசில் பெற்றுச் சென்றதும் பீஷ்மர் நிமித்திகர்களை அழைத்து அரசியர் மூவரின் கருநிமித்தங்களைக் கணித்து சொல்லச் சொன்னார். அம்பிகையின் பெயரைச் சொல்லி ஒரு கல் மேல் இன்னொரு கல்லை வைத்தான் கம்பாலன் என்ற நிமித்திகன். அது தெற்கு நோக்கி விழுந்தது. தெற்கே ஒரு அன்னப்பறவை அடிவானில் பறந்து சென்றதைக் கண்டு கண்களை மூடினான். யமதிசையில் பறவை என தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவன் உடல் மெல்ல நடுங்கத் தொடங்கியது. கைகள் வீணைத்தந்திகள் போல அதிர்ந்தன. உதடு இழுபட்டு கழுத்து தசைகள் சுருங்கி விரிந்தன. பின்பு அவன் சொல்ல ஆரம்பித்தான். பீஷ்மரே, குலத்தாதையே வணக்கம். இக்கதையைக் கேட்டு உய்த்துணர்வீராக.
விண்ணில் கந்தர்வ உலகில் முன்பு வாழ்ந்த திருதராஷ்டிரன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மன்னன் வில்வித்தையில் வல்லவன் என்று புகழ் பெற்றிருந்தான். அவனுடைய கண்பார்வையை கந்தர்வர்களும் யட்சர்களும் தேவர்களும் புகழ்ந்தனர். அவனுடைய துணைவியான திருதி அவன் வில்திறன் மேல் பெரும் காதல் கொண்டிருந்தாள்.
ஒருநாள் அவன் தன் மனைவியுடன் சித்திரதீர்த்தம் எனும் குளக்கரையில் இளவெயிலும் இளங்காற்றும் முயங்குவதைக் கண்டு நின்றிருக்கையில் தன்னுடைய 100 குஞ்சுகளுடன் ஓர் அன்னப்பறவை நீரில் மிதந்து கொண்டிருந்ததைக் கண்டான். திருதி காமத்தின் சொல் விளையாட்டுக்காக அவன் வில்வித்தையை பழித்து பேசி சிரித்தாள். திருதியிடம் தன் வில்திறனைக் காட்ட விரும்பிய திருதராஷ்டிரன் நீரில் அலையும் அன்னத்தின் பிம்பத்தை நோக்கிக் குறிபார்த்து நீள் கழுத்தைத் திருப்பி 100 குஞ்சுகளையும் மாறி மாறி நோக்கி பேசிக் கொண்டிருந்த அதன் கண்களை மெல்லிய ஊசி போன்ற அம்பால் அடித்தான். அம்பு இடக்கண்ணில் புகுந்து வலக்கண் வழியாக வெளியேறியது.
அந்த அன்னம் ஒரு கின்னரப் பெண். அது உண்மையில் கின்னர உலகத்து நீரில்தான் நீந்திக் கொண்டிருந்தது.
கந்தர்வன் தடாகத்தின் மேலே பறவை என்று பார்த்தது அதன் நிழல். நீருக்குள் இருந்த நிழல்கள்தான் உண்மையில் அன்னமும் குஞ்சுகளும். அம்புபட்டு நிழல் கலைந்ததைக் கண்ட அன்னமும் குஞ்சுகளும் ஆழத்தில் மறைய மேலே அவற்றின் நிழல்கள் மட்டும் விழியிழந்து அன்னையும் அவளைச் சுற்றி பதறிக்கூவிய குஞ்சுகளுமாக அலை மோதி மிதந்து கொண்டிருந்தன.
அன்று தன் துணைவியுடன் கந்தர்வ உலகுக்குச் சென்ற திருதராஷ்டிரனுடன் அவன் நிழல் இல்லை என்பதை திருதி கண்டு சொன்னாள். அவன் திரும்பி அந்த தடாகத்தின் கரைக்கு வந்தான். அங்கே நீர்வழியில் கருநிழல் ஒன்றை வெண்ணிழல்கள் துருத்தி துருத்திக் குத்துவதைக் கண்டான். திகைத்து நின்ற அவன் கதறி ஓடிச் சென்று தன் குலகுருவான சுகரிடம் என்ன செய்வதென்று கேட்டான். மண்ணில் பிறந்து உன் கடன் தீர்த்து மீள்வதுவரை உன் நிழல் இங்கே வதைப்பட்டுக் கொண்டுதான் இருக்கும் என்று அவர் சொன்னார். கதை சொல்லி முடித்த பின் கம்பாலன் தளர்ந்து விழுந்தான். பீஷ்மர் தன் தலையை வருடியபடி சொற்கள் வெளிப்படாமல் அமர்ந்திருந்தார். கம்பாலன் எழுந்து நீர் அருந்தியதும் பீஷ்மர் இரண்டாவது நிமித்தத்தைச் சொல் என்றார். நிமித்திகன் வைத்த கல் இம்முறை மேற்கு நோக்கி விழுந்தது. அவன் கண் தூக்கி நோக்கிய போது மாலை நேரத்தின் மங்கிய ஒளியில் கீற்றிலிலா செம்பட்டில் விழுந்த சங்குவளைக் கீற்று போலத் தெரிந்தது. மயில் எழுந்த நிமித்திகன் சொல்லலானான், பீஷ்மபிதாமகரே, முன்னொரு காலத்தில் இந்திராவதி என்னும் ஆற்றின் கரையில் கௌரன் என்னும் சாதகப் பறவை தன் துணையுடன் வாழ்ந்து வந்தது. மழைநீரை வானிலிருந்து அருந்தும் சாதகப் பறவை பிற உயிர்கள் அறியாத ஆற்றிடைக்குறைக்குச் சென்று அங்குள்ள மரப்பொந்தில் முட்டையிடும் வழக்கம் கொண்டது. தந்தை அமைக்கும் மரப்பொந்துக்குள் சென்று அமரும் தாய்ப்பறவை உள்ளே முட்டையிட்டு இறகுகளால் பொத்தி அடைகாக்கும். ஆண்பறவை பறந்து சென்று இரை தேடிக் கொண்டு வந்து தன் துணைக்கு உணவூட்டும்.
காட்டெருதின் கொம்புகளைப் பிணைத்தது போல் அலகுள்ள சாதகப் பறவையான கௌரன் தன் துணைவி சுப்ரை 5 முட்டைகளுடன் மரப்பொந்துக்குள் முட்டை மீதமர்ந்து தவம் செய்யத் தொடங்கியதும் அதை உள்ளே வைத்து தன் உடற்பசையால் மூடியது. பின்பு காட்டுக்குள் சென்று உணவு கொண்டு வந்தது. 41 நாட்கள் அவ்வாறு கௌரன் தன் மனைவிக்கு ஊட்டியது. ஒரு நாளில் 100 முறை அது உணவுடன் வந்தது. கிடைக்கும் உணவில் 7ல் ஒரு பங்கை மட்டுமே அது உண்டது. மெலிந்து சிறகுகளை வீசும் வல்லமையை இழந்த போதிலும் கௌரன் சோர்வுறவில்லை.
ஒருநாள் வானில் உணவு தேடிச் சென்ற கௌரன் சிறகு ஓய்ந்து ஒரு மரத்தில் அமர்ந்திருக்கையில் ஒரு வேடன் அதை அம்பெய்து வீழ்த்தினான். இறகுகள் முழுக்க உதிர்ந்து கருக்குழந்தை போல ஆன சுவரை சிறகுகள் முளைக்காமல் புழுக்கள் போல நெளிந்த சிறு குஞ்சுகளுடன் மரப்பொந்தில் காத்திருந்தது. 5 குஞ்சுகளும் தீரா பெரும்பசியுடன் அன்னையை முட்டி உணவுக்காகக் குரலெழுப்பின. 2 நாள் காத்திருந்தபின் சுப்ரை என்ன நடந்திருக்குமென புரிந்து கொண்டது.
சுப்ரை தன் குஞ்சுகளிடம் சொன்னது, குழந்தைகளே, இந்த ஆற்றிடைக்குறையில் இருந்து நாம் தப்ப ஒரே வழிதான் உள்ளது. நீங்கள் என்னை உண்ணுங்கள். முதலில் என் குருதியைக் குடியுங்கள். பின்பு என் கால்களை உண்ணுங்கள். அதன்பின் என் கைகளை, என் இதயத்தை கடைசியாக உண்ணுங்கள். உங்கள் சிறகுகள் வளர்ந்ததும் பறந்து செல்லுங்கள். என்னை நீங்கள் சிறிதும் மிச்சம் வைக்கலாகாதடோ. அன்னையின் ஆணைப்படி 5 குஞ்சுகளும் அதனை உண்டன. அதன் குருதியை அவை குடித்து முடித்ததும் சுப்ரை வெளுத்து வெண்ணெய் போல ஆகியது. அவை அதன் கால்களையும் கைகளையும் உண்டன. கடைசியாக மெல்ல அதிர்ந்து கொண்டிருந்த இதயத்தை உண்டன. அன்னையை சற்றும் மிச்சமில்லாமல் உண்டு முடித்து அவை புதிய சிறகுகளுடன் வானில் எழுந்து பறந்து சென்றன. அந்த 5 குஞ்சுகளில் ஒன்றுக்கு மட்டும் அன்னையின் கடைசி ஆணை நினைவில் இருந்தது. அது திரும்பி வந்தது. அந்தப் பொந்தில் அன்னையின் வாசனை எஞ்சியிருப்பதை அது மட்டும்தான் அறிந்தது. அதை எப்போதும் போக்க முடியாதென்பதை புரிந்து கொண்டது. தேவருலகு நோக்கி ஒளிமிக்கச் சிறகுகளுடன் பறந்து கொண்டிருந்த சுப்ரையை மூதாதையரின் உலகில் கோரன் சந்தித்தது. நான் உன் துணைவன். என் சிறகுகள் ஏன் ஒளிபெறவில்லை என்று கேட்டது. நான் மண்ணில் தாய்மையின் பேரின்பத்தை அடைந்து முழுமை கொண்டேன். என் பிறவிக்கண்ணி அறுந்தது என்றது சுப்ரை. ஆம், நான் என் இச்சை அறாமல் இறந்தேன் என்றது கோரன். நீ மண்ணில் மீண்டும் பிறந்து நான் பெற்ற முழுமையைப் பெறுவாய் என சுப்ரை கிளரனை வாழ்த்தி விண் ஏகியதுடோ. பீஷ்மர் நிம்மதியிழந்து எழுந்து சென்று விட்டார். நிமித்திகன் அங்கேயே இருந்தான். நெடுநேரம் கழித்து ஹரிசேனன் சென்று நிமித்திகனை அனுப்பிவிடலாமா என்று பீஷ்மரிடம் கேட்டான். பீஷ்மர் திரும்பி வந்து மூன்றாவது கருவின் நிமித்ததைச் சொல்லும்படி சொன்னார். இம்முறை கல் தென்மேற்காக விழுந்தது. கன்னித்திசையில் நிமித்திகன் கண்டது சாலமரம் ஒன்றில் அடைகாத்துக் கொண்டிருந்த ஒரு காகத்தை. மயலில் அவன் மூன்றாவது கதையைச் சொன்னான். அந்தக் கதை புராண சம்ஹிதையில் உள்ளது என பீஷ்மர் அறிந்திருந்தார். மாண்டவியர் என்னும் முனிவர் கங்கையின் கரையில் ஒரு தவக்குடிலமைத்து தனித்துத் தங்கியிருந்தார். பேசா நோன்பு கொண்டவர் அவர். அவரது தவக்குடில் கங்கைக்கரை காட்டுக்குள் இருந்தமையால் ஒருநாள் கொள்ளைப் பொருளுடன் தப்பி வந்த கொள்ளையர் சிலர் மழைக்காக அங்கே ஒதுங்கினர். பேசா நோன்பு கொண்டிருந்த முனிவரைக் கண்டதும் அதையே தங்கள் இடமாகக் கொண்டனர். அங்கேயே தங்கள் பொருட்களை எல்லாம் புதைத்து வைக்கத் தொடங்கினர். ஒற்றர்கள் வழியாக கொள்ளையரின் இருப்பிடத்தை அறிந்த அரசனின் படைகள் வந்து அப்பகுதியைச் சூழ்ந்து கொண்டன. தவக்குடிலுக்குள் இருந்த மாண்டவியரிடம் படைத்தலைவன், முனிவரே, இங்கே வந்த கொள்ளையர் இங்கே, அவர்களை நீர் அறிவீரா என்று கேட்டான். மாண்டவியர் ஒன்றும் பேசாமல் தன்னுள்தான் அடங்கி அமர்ந்திருந்தார். படைகள் அந்த குடிலை நன்கு தேடிய போது கொள்ளையர்களையும் கொள்ளையர் புதைத்த நிதியையும் கண்டுபிடித்தனர். மாண்டவியரையும் கொள்ளையர் என்று நினைத்த படைத்தலைவன் அவரையும் அந்த கொள்ளையருடன் சேர்த்து சூலங்களில் கழுவேற்றினான்.
உயிர்விட மனமில்லாதிருந்த மாண்டவியர் அந்த சூலத்திலேயே கடும் வலியுடன் வாழ்ந்தார். அவரது வலியை அறிந்த விண்ணில் வாழும் முனிவர்கள் பறவைக் கூட்டங்களாக வந்து அவரைச் சூழ்ந்து பேரொலி எழுப்பினர். காட்டில் பறவைகளின் வழக்கமில்லா ஒலி எழுவதைக் கேட்ட வேடர்கள் சென்று அரசனிடம் சொன்னார்கள். அரசன் வந்து பார்த்தபோது 41 நாட்களாகியும் மாண்டவியர் இறக்காமலிருப்பதைக் கண்டான். அவரை கீழே இறக்கியதும் அவர் இறந்தார். அவர் ஒரு முனிவரென அறிந்த அவன் அவருக்கு முறைப்படி நீத்தார் சடங்குகள் செய்தான். அதன் விளைவாக இறப்புலகை அடைந்த அவர் அங்கே இறப்புக்கரசனும் அறமுதல்வனுமாகிய யமனிடம் கழுவில் ஏற்றும்படி நான் செய்த பிழை என்ன என்று கேட்டார். இளவயதில் நீர் ஒரு தட்டாரப்பூச்சியின் வாலில் முள்ளைச் செலுத்தி விளையாடினீர் என்றான் யமன். அது என் சிறுவயதில் செய்த பிழை. அதற்கு இவ்வளவு பெரிய தண்டனை அறமீறலேயாகும் என்றார் மாண்டவியர். என் நெறி அதுவே என தருமன் வாதிட்டான். மாண்டவியர் அங்கேயே நின்று தவம் செய்தார். தன் அறத்தால் முக்கண் முதல்வனை அங்கே வரவழைத்தார். அவனிடம் நீதி சொல்லும்படி கேட்டார். சிவன், ஆம், நீர் சொன்னதை மெய். நெறிகளை அறியாத பருவத்தில் செய்யும் பிழைகள் பாவங்களாகா என்று உரைத்து மறைந்தான். இன்று முதல் மண்ணுக்கும் விண்ணுக்கும் நான் புதுநெறியை வகுக்கிறேன் என்றார் மாண்டவியர். 14 வயது வரை குழந்தைகள் செய்யும் எச்செயலும் பாவமல்ல, அவை பெரியவர்களின் பிழைகளேயாகும் என்றார். தருமனின் அரண்மனையின் நீதிமணி அதை ஏற்று மும்முறை முழங்கியது. நான் செய்யாப்பிழைக்கு நீ என்னை தண்டித்தாய். நீ மண்ணில் பிறந்து இக்கடனைக் கழிப்பாய் என்றார் மாண்டவியர். நிதிபெற்று நிமித்திகன் மீண்டபின் பீஷ்மர் 2 நாட்கள் தனக்குள் ஆழ்ந்திருந்தார். தன் எண்ணங்களை சுவடிகளில் குறித்து அவற்றை 3 மூங்கில் குழல்களில் அடைத்து சத்யவதிக்கு கொடுத்தனுப்பினார். ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் அவற்றை உடைத்துப் பார்க்கும்படி குறிப்பு எழுதியிருந்தார். சத்யவதி அந்த மூங்கில் குழாய்களை தன் அறையிலேயே வைத்திருந்தாள். ஒவ்வொரு நாளும் அவற்றைப் பார்த்து அவள் நிம்மதியிழந்தாள். முதல் குழந்தை இருளிலவு நாளில் பின்னிரவில் பிறந்தது. பன்றியைக் கவ்வி விழுங்க முடியாமல் நெளிந்து இறக்கும் மலைப்பாம்பு போல 4 நாட்கள் அன்னையை கதறித் துடிக்கச் செய்தது அது. 8 மருத்துவச்சிகள் கருவறை வாயிலை படிகக்கத்தியால் கிழித்து சுளைபிளந்து விதை எடுப்பது போல வெளியே எடுத்தனர். யானைக்குட்டி போல கரிய பெருடல் கொண்டிருந்த அக்குழந்தை விழியற்றதாக இருந்தது. முடியற்ற அதன் தலை பெரிய பாறாங்கல் போல தாதியின் கையில் கனத்தது. மருத்துவச்சியின் கை அதனருகே வந்ததும் அள்ளி இறுகப் பற்றிக் கொண்டு வாய்க்குள் கொண்டு சென்றது. அன்னை முலை அளிக்கப்பட்டதும் பாம்பை விழுங்கும் பாம்பு போல முலைக்காம்பை கவ்வி உண்ணத் தொடங்கியது. அன்னையின் முழுக்குருதியையும் உண்டுவிடும் என்று சேடியர் நினைத்தனர். இரண்டாவது குழந்தை வளர்பிறை 3ஆம் நாள் பிறந்தது. அன்னைக்கு வலியை எடுக்கவில்லை. உதிரமிழந்து வெளுத்திருந்த அவள் அரைத்துயிலில் இருக்கையில் திடீரென எழுமூச்சு விட்டாள். சேடியர் குருதிமணம் அறிந்து ஓடி வருகையில் குழந்தை வெளிவரத் தொடங்கியிருப்பதைக் கண்டனர். மந்தாரமொட்டு போன்று வெளுத்துச் சிரித்திருந்த குழந்தை உயிரற்றிருப்பதாகப்பட்டது. அதன் தலைமயிரும் வெண்ணிற நுரை போன்றிருந்தது. சிறிய வாயைத் திறந்து பூனைக்குட்டி போல மென்குரலில் அழுததுமே அதன் மூச்சு ஒழுகிச் சென்று மெல்ல கையை மட்டும் அசைத்தது.
தாதி அதைத் தூக்கிய போது அது மெல்ல முகம் சுளித்து அதிர்ந்தது. அன்னை முலைக்காம்பை அதனருகே வைத்தபோது அது இருமுறை சப்பிவிட்டு அப்படியே தூங்கிவிட்டது. மூன்றாம் குழந்தை முழுநிலவு நாளில் பிறந்தது. அன்னை வலி வந்ததும் அவளே வந்து பேற்றுச்சியை அழைத்துக் கொண்டு ஈற்றறைக்குச் சென்றாள். ஒரு நாழிகைக்குள் மூடிய தாமரை மலரில் இருந்து வண்டு எழுவது போல அன்னையில் இருந்து கரிய நிறமான குழந்தை வெளியே வந்தது. அதன் அழுகை மயில் குஞ்சின் அகவல் போல ஒலித்தது. அழகிய மலர்க்கைகளும் மாம்பு போன்ற நகங்களும் கொண்டிருந்தது அது. அன்னையின் அருகே படுக்கச் செய்ததும் முலைக்காம்பை கவ்வி உண்ணத் தொடங்கியது. நீலத்தாமரையின் புள்ளி போலிருந்த அதன் கூந்தலை அன்னை குனிந்து மெல்ல முத்தமிட்டாள். மூன்று குழந்தைகளுக்கும் தந்தையினிடத்தில் இருந்து சத்யவதியே ஜாதகர்மங்களைச் செய்தாள். பிறப்புச் சடங்குகளின் முதலாவதான வாக்மந்திரம் தொப்புள் கொடியை அறுப்பதற்கு முன்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும். முதல் குழந்தை பிறக்கவிருக்கையில் சத்யவதி முதல் குழாயைத் திறந்து பார்த்தாள். முதல் குழந்தை நாடாளும் மன்னன் என்பதனால் அதை திருதராஷ்டிரன் என்று அழைப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். குழந்தையின் உரத்த அழுகுரல் கேட்டதும் அவள் உள்ளே சென்று பார்த்தபோது முதல் பார்வையிலேயே திடுக்கிட்டு பின்னகர்ந்தாள். குழந்தை பெரிய கருங்கல் சிலை போலிருந்தது. கண்களுக்குப் பதில் இரு சதைக்குழிகள் இருந்தன. அவை சேற்றுக் குமிழிகள் போல ததும்பி அசைந்தன. தொப்புள் கொடியை அறுப்பதற்குள் முதல் முழுச் சடங்கை செய்தாக வேண்டுமென்று மருத்துவச்சி சொன்னாள். சத்யவதி கண்களில் கண்ணீருடன் முன்னால் சென்று குழந்தையின் காதில் வா வாக் வாக் என சொல்லிறைவியை அனுப்பினாள். பொன்னையும் தேனையும் அஸ்தினபுரியின் கன்னிமூலையில் எடுத்து மண்ணின் ஒரு துளியையும் கலந்த நீரைத் தொட்டு குழந்தையின் நாவில் வைத்தாள். நாக்கில் மையம் கொண்டிருந்த குழந்தையின் உயிர் எழுந்து வந்து அந்த பொற்கரண்டியை கவ்விக்கொண்டது. அதை அப்படியே விட்டுவிட்டு சத்யவதி திரும்பி ஓடினாள். இரண்டாவது குழந்தை பால் நிறமாக இருக்கும் என்றும் ஆகவே அதற்கு பாண்டு என்று பெயரிடுவதாகவும் சொல்லியிருந்தார். சுவடியை வாசித்ததுமே சுருட்டி கையில் இறுகப் பற்றியபடி பற்கள் கிட்டித்தவளாக சத்யவதி நின்றிருந்தாள். அழுகுரல் கேட்கவில்லை. ஆனால் மருத்துவச்சி வெளியே வந்து குழந்தை பிறந்திருப்பதைச் சொன்னாள். குழந்தையை குனிந்து நோக்கிய சத்யவதி சிறிய ஆறுதலைத்தான் அடைந்தாள். சடங்குகளை உணர்ச்சியில்லாமல் செய்துவிட்டு திரும்பிச் சென்றாள். மூன்றாவது குழந்தை நீர்த்துளியென நிலையற்றிருப்பான் என்பதனால் விதுரன் என்று பெயரிட்டிருந்தார். துடிப்புடன் கைகால்களை வீசியபடி வாய் திறந்து அழுத விதுரனின் காதில் சொல் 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 என அவள் சொன்னபோது அவன் கைகால்களை அசையாமலாக்கி அதைக் கேட்டதைக் கண்டு அவள் வியந்தாள். அவன் நாவில் முதல் இனிமையைத் தொட்டு வைத்தபோது சிறிய நாக்கு தெரிய பறவை குஞ்சு போல வாயைத் திறந்து சப்பினான். ஊக்கமற்ற மனநிலையில் இருந்த சத்யவதி அக்கணமே மலர்ந்து குழந்தையின் தலையிலும் நெளிந்த மென்பாதங்களிலும் முத்தமிட்டாள். தன் குடிலில் பீஷ்மர் அமர்ந்திருக்கையில் ஹரிசேனன் வந்து விதுரன் பிறந்த செய்தியைச் சொன்னான். அவன் முகம் பொலிவு பெற்றிருந்தது. முதலிரு குழந்தைகளும் நலமானவையாக இல்லை என்பது அஸ்தினபுரியைப் போலவே பீஷ்மரின் குடிலில் இருந்தவர்களையும் சோர்வுறச் செய்திருந்தது. மூன்றாம் குழந்தை ஒளியுடன் இருக்கிறது என்றனர் ஆசிரியரே என்றான் ஹரிசேனன். ஆம், அப்படித்தான் இருக்கும். உடலும் உள்ளமும் தூய்மை கொண்டவன் அவன் என்றார் பீஷ்மர்.
பின்பு தாழ்ந்த குரலில், ஹரிசேனா, நலம் என்பது மகிழ்வை அளிக்க வேண்டும் என்பதில்லை. தன்னைச் சூழ்ந்துள்ள தீமையை அறிந்தும் சொல்ல முடியாதவராக இருந்தவர் மாண்டவியர். கழுவாணியில் அமர்ந்து வலியில் துடிக்கையிலும் நெஞ்சு அடங்காமையால் இறக்க முடியாதவர் சொல்ல வந்ததை முடிக்காமல் நலம் நிறையட்டும் என்று சொல்லிவிட்டு எழுந்து காட்டுக்குள் சென்றார்.
இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.